வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட நண்போட வரவேற்கிறேன் நம்மளோட Kesaria Textile Companyல. நண்பர்களே, இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா புத்தம் புதுசு ஒரு வெரைட்டி கிட்ஸ் வேர்க்கான கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் வந்துன்னு இருக்கு. நீங்க தாராளமா இந்த மாதிரி இப்போதான் ஸ்டாக்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட வந்துன்னு இருக்குது, நீங்க பாத்துன்னே இருக்கலாம். நிறைய இப்போதான் நம்ம கொடவுன்ல இருந்து ஃபுல்லா நம்ம இன்னைக்கு தான் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு ஃபுல்லா நம்ம இன்னைக்கு ஃபுல்லா Kesaria Textile Companyல உங்களுக்கு எடுத்துன்னு வந்துன்னு இருக்கோம். என் கூடவே இருந்து நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த புது வெரைட்டிக்கான உங்களுக்கு கான்செப்ட்ஸ் என்ன மாதிரி வேற வரப்போகுது, எவ்வளவு ரேஞ்சஸ்க்கான கான்செப்ட்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு காமிக்க போறேன். இப்போ அவங்க பாத்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அடுக்கு வச்சுன்னு இருக்கிறாங்க. ஃபுல்லா உங்களுக்கு ஒரு ஒரு கான்செப்ட்ஸும் நீங்க பாத்துனே இருங்க. எல்லா வெரைட்டியும் உங்களுக்கு முன்னாடி இருக்கும். எந்த மாதிரி கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு இன்னமும் நிறைய ஏகப்பட்ட கான்செப்ட்ஸ் உங்களுக்கு காமிக்க வேண்டியது இருக்கு. ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க கால் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு இதை விட பெரிய நம்ம கிட்ட வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு காமிச்சுன்னே இருப்பாங்க. ஃபுல்லா இந்த மாதிரி ஏகப்பட்ட எக்ஸ்க்ளூசிவ் கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. பேபி பான்கான கான்செப்ட்ஸோ இல்ல பிளஸ் உங்களுக்கு அண்டர் டுவெல்கான டிஷர்ட்ஸ் பிளஸ் உங்களுக்கு ஷார்ட்ஸ் அந்த மாதிரி கான்செப்ட்ஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. பிளஸ் இப்போ பாத்தீங்கன்னா புது புதுசான மென்ஸ்வேர்க்கான கலெக்ஷன்ஸ் கூட நம்ம கிட்ட வெரைட்டி நம்ம கிட்ட வந்து இருக்க போகுது, நீங்க பாத்துன்னே இருக்கலாம். சோ நண்பர்களே, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் உங்களுக்கு ஒரு வீடியோல நான் உங்களுக்கு காமிப்பேன். அந்த பர்டிகுலர் வீடியோ இப்போ பாத்தீங்கன்னா அடுக்கு வச்சுன்னு இருக்கிறாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரெடி பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு நீட் அண்ட் கிளீனா ஒரு ஒரு வெரைட்டியும் உங்களுக்கு காமிப்பேன், எவ்வளவு ரேஞ்ச் வரப்போகுது, என்ன மாதிரி கான்செப்ட்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. இதோட இங்க நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இந்த பேபி பார்ன் பேபி சூட்கான கலெக்ஷன்ஸ்க்கான சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா சாகர் சார் அவங்க கூட இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து ஒன்னே ஒண்ணு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். तो सागर जी नमस्कार।
नमस्ते भैया,
आ, मुझे ये बताइए कि भाई बेबी जो कॉन्सेप्ट सही है अपने, क्या रेंज है स्टार्टिंग अपनी?
ये अपना starting range baby born baby का आया है, वन एटी नाइन से चालू हो जाएगा, टू फिफ्टी तक की रेंज है।
हाँ हाँ, ओके
और फैब्रिक की अगर बात करूँ तो फैब्रिक आपको एकदम नॉर्मल, एकदम जो हॉजवेरी कॉटन आता है उसमें आपको फैब्रिक मिल जाएगा।
ओके, हाँ right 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 okay. ஃபுல்லா உங்களுக்கு one eighty nine ருபீஸ்ல இருந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ள உங்களுக்கு கான்செப்ட்ஸ் கிடைச்சிரும்.
light colour
ஃபேப்ரிக் வைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் ஹோதரி கான்செப்ட்ல கம்ஃபர்டபுளான ஃபேப்ரிக் உங்களுக்கு கிடைச்சிரும். அது நீங்க கவலையப்படாதீங்க. நான் பர்டிகுலரா ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுப்பேன். சப்போஸ் இந்த சாம்பிள்ஸும் உங்களுக்கு முன்னாடி இருக்க போகுது, இந்த மாதிரி சாம்பிள்ஸ் உங்களுக்கு முன்னாடி இருக்கும், நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, இந்த மாதிரி சாம்பிள்ஸ் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு வெரைட்டி உங்களுக்கு கிடைச்சுன்னு இருக்கும், நீங்க பார்த்துன்னே இருங்க. எல்லாமே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. ஒரு பொதுவா நான் ஒரு சிங்கிள் வீடியோ கூட உங்களுக்கு அப்லோட் பண்ணிருக்கேன், இன்னும் ஒரு வீடியோ கூட, அது கூட நீங்க தாராளமா போய் விசிட் பண்ணலாம். இன்னமும் நம்ம கூட பாத்தீங்கன்னா பாக்ஸ் வெரைட்டிஸ்ல கான்செப்ட்ஸ்ல இந்த மாதிரி மென்ஸ்வேர்க்கான கான்செப்ட்ஸ் கூட நம்ம கிட்ட இப்ப புதுசா வந்து இருக்கு. ட்ராக் பேண்ட்ஸ்ல வெரைட்டிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரேஞ்சஸ் வைஸ்ல பிளஸ் உங்களுக்கு எல்லா கான்செப்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். அடல்ட்கான இந்த மாதிரி என்ன சொல்றது நைட் ஷார்ட்ஸ், மென்ஸ்வேர்க்கான நைட் சூட் அந்த ஐட்டம் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு, நீங்க பாத்துங்க. ஸோ நண்பர்களே, ஏகப்பட்ட கான்செப்ட்ஸ் இன்னைக்கு நம்ம காமிச்சிருக்கோம். இதுவும் தவிர்த்து நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனில ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. இருபத்தி இருபத்தஞ்சு வெரைட்டிஸ் உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைச்சிரும். பத்து பாஞ்சு கடைக்கு டென் டு பிப்டீன் டிஃப்ரெண்ட் ஷாப்க்கு நீங்க போகவே வேண்டாம். வெறும் ஒன் ஸ்டாப் டெஸ்டினேஷன்ல தான் நம்ம கிட்ட வர வேண்டியது இருக்கு. ஸோ நண்பர்களே, கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ் ஏதாச்சும்னா நீங்க கொடுங்க. அடுத்த பிறகு அடுத்த வீடியோ நீங்க எதுவா பார்க்கணும்னு சொல்லிட்டு நீங்க தாராளமா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கவர் பண்ண வேண்டியது இருக்கும். சில்க்ல, பட்டுல, பிளஸ் உங்களுக்கு காட்டன்ல இந்த மாதிரி மிக்ஸ் பிரிண்ட், லீனன் ஃபேப்ரிக்ல ஜூட்டு, பிளஸ் உங்களுக்கு ஏகப்பட்ட உங்களுக்கு கடுவால் காட்டன் அந்த மாதிரி ஃபேப்ரிக் கூட நம்ம கிட்ட இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த வீடியோல இவ்வளவு மட்டும்தான். கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட கமெண்ட் கொடுங்க. பிளஸ் வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்கு. இருபதாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம் அந்த மாதிரி சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிட்டு தன்னோட சொந்த வியாபாரத்தை எப்படி ஸ்டார்ட் பண்றது அது கூட நாங்க ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு கைட் பண்ணுவோம். ஸோ நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோல இவ்வளவு மட்டும்தான். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட உங்களுடன் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।